வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதி கஷ்டர் அஸ்டோரஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு போய் நம்புகிறேன் எந்தவித முடநம்பிக்கைகளையும் போகாமல் மிகைப்படுத்தாமல் நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணிய கருமா எப்படி இந்த வாழ்க்கையில் நம்மளுக்கு சாதகமான பலன்களாகவும் சாதகமற்ற வாழ்க்கை சம்பவங்களாகவும் எப்படி உருவெடுக்கிறது அதுக்கு வந்து சயின்டிஃபிக் வேதி கஷ்ட முறையில் அந்த ஒளி தத்துவம் எப்படி துணைவடைகிறது நம்ம கருமா எப்படி வந்து செயல்பட்டு இந்த வாழ்க்கையில் வந்து நமக்கு வாழ்க்கையில் பலாபலன்களாக எப்படி வருகிறது அப்படிங்கிறது நம்ம டீட்டெயிலாக பார்த்து கொண்டு இருக்கிறோம் அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சயின்டிஃபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம கோச்சார பலன்களை பார்க்குற அமைப்பில் ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சகராசிக்காரர்களுக்கு எத்தகைய பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஸோ இதை தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் நீங்கள் பார்த்து அது மூலமாக நீங்கள் பயன் பெறலாம் இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதம் பிறக்கும் பொழுது ஆல்ரெடி மூணு மிகப்பெரிய ஆண்டு கிரக பயிற்சி முடிந்து தான் ஜூலை மாதம் பிறக்கிறது நாம் நாபம் வச்சுக்கணும் மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி சனிப்பயிற்சி ஆல்ரெடி முடிஞ்சிருது மே பதினாலாம் தேதி குரு பயிற்சி மே பத்தொன்பதாம் தேதி ராகுகேதி பயிற்சிகள் முடிந்து தான் ஜூன் மாதம் பிறகு அப்புறம் ஜூலை மாதம் பிறக்குது அந்த அமைப்பை வச்சு பார்க்கும் பொழுது விருச்சகராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு எட்டாம் இடத்தில் அஷ்டமத்தில் இருக்கிறார் ஜூலை மாதம் ஸ்டார்டிங்ல அதே சமயத்தில் ராகு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்திலும் கேது பத்தாம் இடத்திலும் சனி ஐந்தாம் இடத்திலும் இருக்கிறார் சோ இந்த ஒரு ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் எது மாதிரி ஒரு அமைப்பு வந்து விருச்சகராசிக்காரன் கொடுக்குதுன்னு பார்க்கும் பொழுது சனி ஐந்தாம் இருந்து பத்தாம் பார்வையாக இரண்டாம் வீட்டை பார்க்கிறார் பதினொன்றாம் வீட்டை பார்க்கிறார் குழந்தைகள் குழந்தைகள் விஷயங்கள் உறவு உறவு விஷயத்துல நட்பு காதல் அது மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் சில ஆக்டிவிட்டீஸ் நடக்க போகுது கொஞ்சம் மெனக்கட வேண்டியது இருக்கும் கூடிய அமைப்புகள் இருக்குது நாளில் ராகு இருக்கும் பொழுது தாயார் உடல் கோளாறுகள் கொஞ்சம் பார்க்கணும் இந்த ஒரு வருடமே பார்த்தீங்கன்னா தாயாருக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இடம் வீடு சொத்துக்களில் சில பிரச்சனைகள் இருக்குது அது கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்கலாம் அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு சில வம்பு வளர்க்குகள் பண்ணி சரி பண்ணி பண்ண வேண்டிய அமைப்புகள் இருக்குது அது ஜூலை மாதம் கொஞ்சம் தலை தூக்கலாம் பட் குருவின் பார்வை நாலாம் இடத்துக்கு இருக்கனால எல்லாமே சமாளிச்சிக்கலாம் கடைசியாக நீங்கள் தான் வெற்றி அடையக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்தில் கேது பத்தாம் இடத்துக்குனால தொழில் விஷயத்தில் சில சில சேஞ்சஸ்ஸு சில மேனிப்புலேஷன் சில ரிஃபைன்மெண்ட்டு சிலது குறைக்கிறது சிலது இன்க்ரீஸ் பண்ணுறது அது மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக தொழில் அதிபர்களாக இருக்கக்கூடிய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய விருச்சகராசிக்காரர்களுக்கு கொடுக்கும் அதே மாதிரி மாத கிரகத்தின் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தா ராசியோட அதிபதியே பார்த்திங்கன்னா செவ்வாய் பத்தாம் இடத்துல நட்பு வீட்டில் இருக்கிறது அருமை ஸோ கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க எல்லாத்தையும் யோசிப்பாங்க பண்ணுவாங்க வியாபாரம் தொழில் வேலை எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் இருக்கும் ரியல் எஸ்டேட்டு அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களாம் நல்லா பண்ணக்கூடிய அமைப்புகள் கேட்ரிங் துறை அதே சமயத்தில் இந்த மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக சில மூவ்மெண்ட்டு சில பொஷனு சில ப்ரோக்ரெஸ் வரக்கூடிய ஒரு மாதமாக ஜூலை மாதம் இருக்குது அதே சமயத்தில் புதன் பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துலயே நீடித்திருக்கிறது தப்பு இல்லை அதே சமயத்தில் சுக்ரன் எட்டாம் இடத்துல ஏழாம் இடத்துல வந்து ரெண்டு வாரமும் கடைசி ரெண்டு வாரம் பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துக்கு போகிறார் குரு சுக்ரன் சூரியன் மூணு பேரும் சேர்கிறார்கள் எட்டாம் இடத்துல சேரும் பொழுது பார்த்தீங்கன்னா சில மூமெண்ட்டு வெளியே கொஞ்சம் ட்ராவலிங்கு அது மாதிரி சில விஷயங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் கொஞ்சம் காக்க வேண்டிய டைமு கொஞ்சம் லேட் ஆகுறது அப்படிங்கிற மாதிரிலாம் அமைப்புகள் இருக்கு ஸோ இதில் எப்படி இருக்குன்னா விருச்சகராசிக்காரர்களுக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் பார்த்து செய்ய வேண்டிய அமைப்பு தான் ஏன்னா உங்களுக்கு கிரகத்தின் அமைப்புகளை வச்சு பார்க்கும் பொழுது எடுத்தமாக கவுத்தமானு பண்ண முடியாது ராசி அதிபதி ஒருத்தர் தான் இருந்து எல்லாத்தையும் சமாளிக்கிற மாதிரி இருப்பார் மற்றபடி பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டை சனி பார்க்குறார் குடும்பஸ்தானத்தை நிதிஸ்தானத்தை வருமான ஸ்தானத்தை சனி பார்க்கும் பொழுது வருமானத்துக்கும் செலவுக்கும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் நிறையா செலவுகள் இருக்கும் நூறுரூவா வர வேண்டிய இடத்துல ஐம்பது ரூபா தான் வரும் அதை வச்சுட்டு எப்படி நம்ம பிரச்சனையை சால்வ் பண்ணவங்களுக்கு நம்ம மண்டையை உடச்சிக்க வேண்டியது அமைப்பு இருக்குது ஸோ எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் கொஞ்சம் தெளிவாகவும் ஓஸ்ட்டு செயல்படக்கூடிய ஒரு மாதமாக தான் விருஷகராசிக்காரர்களுக்கு இருக்குது ஏன்னா அஷ்டமத்தில் வந்து சூரியன் குரு சுக்கரன்லாம் போகும் பொழுது ஏதோ ஒரு சுபவரைய மூலமாக பணம் ஈட்டு நம்ம சில பிரச்சனைகள் கடன் பிரச்சனைகள் சால்வ் பண்ணிக்கிட்டு அருமையான விஷயம் கொஞ்சம் அன் இன்கம் பூர்வீகமாக வரக்கூடிய சொத்துக்களை விற்று நம்ம வந்து கொஞ்சம் சில பிரச்சனை பண்ணிக்கிறோம் மீன்ஸ் பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிறோம் அது மாதிரி விஷயங்கள் இருக்குது ஏதோ டைமில் இன்வெஸ்ட் பண்ணது வந்து வித்து காசாக்குறது வெளிநாடு போகிறது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் காசாக்குறது ஆகிறது அதுமாதிரி பல விஷயங்கள் வந்து கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது அதை வைத்து சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிட்டு கொஞ்சம் சொல்யூஷனை தேடி போகக்கூடிய அமைப்பு நிம்மதியான வாழ்க்கை இருக்குது வேறுங்கிற விஷயங்கள் செய்கிறது ஒரு அமைப்பாக வந்து ஜூலை மாதம் இருக்குது இது பார்த்திங்கன்னா எல்லா மா மாத கிரகம் ஆண்டு கிரகம் எல்லாமே ஓரளவுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் இருக்குது எல்லாமே ஓஸ்ட்டு செயல்பட வேண்டிய இதாக இருக்குது நம்ம போனோமா சம்பாதிச்சோமான்னு இல்லாமல் பட் ஏதோ ஒரு போனஸ் பாசிட்ட செய்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னால ஒரு பலன் அணையக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குது பூர்வீக சொத்து அப்பா மூலமாக அம்மா மூலமாக மனைவி மூலமாக சில விஷயங்கள் வரக்கூடிய அமைப்புகள்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது ஸோ இது வந்து ஒரு பொதுவான பலனையை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதத்தில் தசா புக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க அந்த லக்னாதிபதி எப்படி வளமாக இருக்கா பலமாக இருக்கா நீங்கள் என்ன தசை நடக்குது இப்போ புக்தி நடக்குது அந்த தசநாதர் வந்து இப்போ நம்ம கோச்சாரத்தில் பேசும்பொழுது எது மாதிரி பயிற்சி பெற்றுருக்கிறார் எந்த அமைப்பில் இருக்கிறார் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கிறார் அந்த வேலையை உடனே நடக்குமா கொஞ்சம் லேட் ஆகுமா அதெல்லாம் பார்த்து தான் நம்ம பண்ணணும் இப்போ நாம் சொல்கிற அந்த சாதகமற்ற பலன்கள் வந்து இன்னுமே ஒரு யோகம் இல்லாத ஒரு புத்திகள் போகும்பொழுது ஒரு சுமாரான புத்திகள் போகும்போது உங்கள் லக்னத்துக்கு ஒன்றுமே கொஞ்சம் ஒரு சாதகமான பலன்கள் குறைவாகவும் சாதகமான புத்திகள் போகும்பொழுது நம்ம சொன்ன அந்த சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் கம்மியாகவும் சாதகமான பலன்கள் நல்லாவும் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது ஸோ இதை வைத்து இந்த கோச்சார அமைப்பும் உங்களோட ஜென்மஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு பலம் ஸ்தானபலம் புக்திகள் இதெல்லாம் வைத்து ஒருங்கிணைத்து நம்ம பொழுது வாழ்க்கையில் எந்தெந்த நேரத்தில் எப்படி நடக்கும் அடுத்து வரக்கூடிய மாதங்கள் எப்படி இருக்குது இது மூலமாக நான் எப்படி பலன் அடிக்க முடியும் எந்த நேரத்தில் எது செய்யலாம் எப்போ சில விஷயங்கள் நடக்கும் அது வரைக்கும் எப்படி காத்திருக்கிறது அது வரைக்கும் அந்த டைமை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் எப்படி வந்து நம்மளுடைய மைண்டை வந்து ஃப்ரெஷ் ஃப்ரெஸ்ட்ரேட் ஆகாமல் அப்படியே அந்த மென்ட் அந்த டைமுக்காக நம்ம ரெடி பண்ணி எதுவுமே வர வேண்டிய வாய்ப்புகளை விடாமல் நம்மளுடைய பிராப்தம் எப்படி இருக்குதுங்கிறது தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட நடவடிக்கையை வந்து அலைன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் விரக்திகள் இல்லை தேவையில்லாத சமய விரயங்கள் இல்லை அதே சமயத்தில் தேவையில்லாத பொருள் விரயங்கள் இல்லாமல் நம்ம பண்ணலாம் ஸோ அதுதான் வந்து சயின்டிஃபிக் வேதி கஷ்ட முறையில் ஒரு உன்னதமான விஷயம் இப்போ கோச்சார அமைப்புங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு கிரகத்தின் அமைப்பு பயிற்சி மாத கிரகத்தின் பயிற்சி இதெல்லாம் எப்படி கொடுக்குதுன்னா எந்த நேரம் என்ன தான் புக்திகள் வந்து உங்களுக்கு அது கொடுக்கணும் அது செய்யணும் அது நடக்கணும் இருந்தாலும் கோச்சாரம் சப்போர்ட் தான் அது நடக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணுறீங்க வெளிநாட்டில் போகணும்னு ட்ரை பண்ணோம்னா உங்களுக்கு இந்த எட்டாம் இடம் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து சுபகிரகத்தின் தாக்கங்கள் இருக்கணும் அதாவது சரராசியில் சில விஷயங்கள் போகணும் என்னதான் புக்திகள் வந்து சிறப்பாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து கோச்சாரத்தில் சப்போர்ட் பண்ணாமல் இருந்ததுன்னா அது நடக்காது ஸோ அதுமாதிரி அமைப்புகள் தான் நம்ம வந்து இது மாதிரி சனிப்பயிற்சி ராகுகேது பயிற்சி குரு பயிற்சி வச்சு நம்ம பார்க்குறோம் மெயினாக நம்ம வந்து துல்லியமான பலன்கள் எடுத்து அது மூலமாக வாழ்க்கையில் வந்து க நல்ல முடிவுகளை எடுத்து நம்ம போகணுன்னா உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் வந்து துல்லியமாக நீங்கள் எந்த நேரத்தில் பிறந்தீங்க எந்த தேதியில பிறந்தீங்க அதெல்லாம் வைத்து இப்போ நாம் சொன்ன இந்த ஜூலை மாத பலன்கள் சொன்னோம் பார்த்திங்களா அதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம சேர்த்தி பார்க்கும் பொழுது எந்த நேரத்தில் இது நடக்குங்கிறது பார்த்து அதுக்கு மூலமாக நம்ம செயல்திறன்களை செயல்பாடுகளை செய்து நம்ம வாழ்க்கையில் வெற்றப்ப வெற்றி பெற முடியுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்